காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம KGM Enterprises பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ KGM Enterprises தான் மக்களுக்கு பாதுகாப்பான நிறுவனம்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ மக்களுக்கும் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் எங்கே இருக்குது, லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் ஒரு வீடியோவே மேக் பண்ணி போட்டுடலாம். ஏன்னா வீடியோ மேக் பண்ணி போட்டால் எல்லாமே பார்த்துக்கலாம் இல்லையா? அதனால் வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறான்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. ஸோ நம்ம குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி குரூப் ஒன்று இருக்குங்க. ஸோ நம்மளோட டீமில் வரவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ KGM Enterprises Mohanraj team சொல்லி போட்டிருப்பேன். இதோட கம்யூனிட்டி குரூப் லிங்க்கும் நான் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேங்க. அதாவது டெய்லி கோல்டு ரேட் என்ன வருது, டெய்லி கோல்டு எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் டீட்டெயில் சார்ட்டோட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கம்பெனி நம்ம ப்ரொமோட் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மக்களோட பாதுகாப்பு இதில் அடங்கியிருக்கு. அதாவது நம்ம கோல்டை பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு வந்து கிஃப்ட் இன்கம் மூணு சதவீதம் வந்து மாதம் மாதம் பன்னெண்டு மாதத்துக்கு நமக்கு தராங்க, சரிங்களா? ஸோ இங்கே யாருமே வந்து லாஸ் ஆகுறது போகிறது கிடையாது. நம்ம கோல்டை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கையோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். அது போக நமக்கு மாதம் மாதம் கிஃப்ட் இன்கம் பன்னெண்டு மாதம் கிடைக்க போகுது. எல்லாருமே சேஃப்டியாக அதை ட்ராவல் பண்ணலாம். ஸோ நிறைய கம்பெனிகள் நம்ம பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடி அந்த கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை மட்டுமே வசூல் பண்ணுவாங்க. நம்ம ப்ராடக்ட்ஸ் என்றைக்கு வரும்னு தெரியாது. அது போக பார்த்தீங்கன்னா அந்த பணமும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் இது பண்ணிட்டு இது பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம போட்ட பணத்தை நம்ம எடுக்கிறதுக்கே வந்து பல மாதங்கள் ஆகிடுது பழைய ப நிறைய கம்பெனிகளில். இருந்தாலும் அதெல்லாம் போய் நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டு தான் இருக்கோம். இனிமேல் அந்த தவறுகள் நம்மளாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு எதில் அடங்கியிருக்கு நான் தேடிட்டே இருந்தேன், சர்ச் பண்ணிட்டே இருந்தேன். நமக்கு கடவுளாக பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த KGM Enterprises அப்படின்ற ஒரு கம்பெனி நமக்கு வந்து ஒரு நபர் மூலியமாக தெரிய வந்தது, நம்மளோட அப்ளைன் மூலியமாக தெரிய வந்தது. அவர் மூலியமாக நான் போய் விசாரித்தேன், ஆஃபீஸ் போய் விசாரித்தேன். ஃபோனில் எந்த டீட்டெயிலும் நமக்கு வந்து சொல்ல மாட்டாங்க யாருமே. அவங்களாம் எப்படி பண்ணுறீங்க அதெல்லாம் ஃபோனில் சொல்ல மாட்டாங்க. ஆஃபீஸ் நேரடியாக வர சொல்கிறாங்க. நீங்கள் ஆஃபீஸ் போய் நேரடியாக வந்து விசாரிச்சிக்கலாம். ஸோ நாமளும் விசாரித்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு மக்களுக்கு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம், சரிங்களா? நீங்களும் வந்து கேட்டுக்கலாம். ஸோ எல்லாருமே கேட்ட விஷயத்தையும் அங்கே போய் கேட்க வேணாம், சரிங்களா? நாங்களும் வந்து டீட்டெயிலாக அவங்களோட வேலையை போல நாங்களும் குறைக்கும் விதமாக நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ இங்கே பாருங்க, கோயம்புத்தூர் ஆஃபீஸ் அட்ரஸுங்க. இதுதான் கோயம்புத்தூர் ஆஃபீஸு, சரிங்களா? இதுதான் வந்து சேலம் ஆஃபீஸ். சேலத்தில் அந்த அட்ரஸும் நான் போட்டிருப்பேன். ஸோ இதோட இதுக்கு பாருங்கள், இது இதுவும் நான் கொடுத்துருப்பேன், சரிங்களா? இந்த டிஸ்கிரிப்ஷன் பேரில் என்னோட இது இருக்கும், என்னோட கம்யூனிட்டி குரூப் லிங்க் இருக்கும், என்னோட Telegram Channel Link இருக்கும். எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஸ்டெப் ஒன் நம்மளோட எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி அந்த வீடியோ இருக்கும், வீடியோ பார்த்துக்கோங்க. ஸ்டெப் டூவில் என்னோட ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸ்டெப் த்ரீயில் நீங்கள் லாகின் பண்ணக்கூடிய லிங்க் இருக்கும், இதை கிளிக் பண்ணி உங்களோட KGM ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் போட்டிங்கன்னா லாகின் ஆகும். ஸோ லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு பேமெண்ட் பண்ணணும். அந்த அக்கௌண்ட் நம்பர்ஸும் நான் வந்து கொடுத்துருப்பேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு பேமெண்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இஎஸ்எம்எஃப் அப்படின்னு சொல்லி அந்த ஐஎஃப்சி கோடு இருக்கும். அந்த ஐஎஃப்சி கோடுக்கு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இஎஸ்எஃப்எஸ் பேங்க், ஓகேங்களா? இஎஸ்ஏஎஃப் பேங்க்கு, ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த இதுக்கு பேமெண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபெடரல் பேங்க்கு பேமெண்ட் இப்போதைக்கு பண்ண வேணாம், ஓகேங்களா? அது வந்து கொஞ்சம் இதில் போயிட்டுருக்கு. இன்னும் ரெண்டு அக்கௌண்ட் நம்பர் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மேலும் நிறைய அக்கௌண்ட் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க.
ஸோ அது மாதிரி கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர்ஸும் நிறையா கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ நிறைய அக்கௌண்ட் நம்பர்ஸும் கொடுத்துருப்பாங்க. நான் குரூப்பில் எல்லாமே பதிவிட்டுருப்பேன். ஸோ இந்த அக்கௌண்ட் நம்பர் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரீட் மோன்னு கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் கோல்டு காயின் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க சேலம் ஆஃபீஸ்க்கு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஆஃபீஸில் இது கோல்டு வாங்குனது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்து இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா K G M என்டர்பிரைசஸோட கோல்டு காயினை வச்சு நம்ம ஜிஆர்டியில் கோல்டு சைனாவும் மாற்றிக்கலாம், ஓகேங்களா? அதாவது அதே ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துப்பாங்க. அந்த கே ஜிஆர்டியில் என்ன ப்ரைஸ் போயிட்டுருக்கோ அதே ரேட்டுக்கு கோல்டு காயின் எடுத்துப்பாங்க. உங்களுக்கு உங்களுக்கு சைனாவும் கோல்டு சைனாவும் அங்கே போய் மாற்றிக்கலாம் நீங்கள் K G M என்டர்பிரைஸில் வாங்கக்கூடிய கோல்டு காயின் வச்சு. ஸோ K G M என்டர்பிரைசஸாக கோல்டு காயின் மட்டும் தான் தராங்க. ஸோ அந்த கோல்டு காயினை நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு நீங்கள் நகையாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் ஜிஆர்டிக்கு போய் கோல்டு சைனா வந்து மாற்றிக்கலாம், சரிங்களா? ஜிஆர்டிக்கோ இல்லை வேறு உங்களுக்கு தெரிஞ்ச கடைங்களுக்கோ போய் நீங்கள் அது மாற்றிக்கலாம். ஸோ பெரிய பெரிய கடைகளுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். சின்ன சின்ன கடைகளுக்கு போனால் உங்களை ஏமாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜிஆர்டி மற்றும் லலிதா இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகளுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே மாற்றிக்கலாம். ஸோ அந்த கடைகளுக்கு போனாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் பேர் ஐம்பது பேர் வேலைக்கு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க. நிறைய பில்டிங்கு பெரிய பெரிய பில்டிங்காக இருக்கும், அதெல்லாம் வாடகை கட்டுவாங்க. பெரிய பெருசாக வந்து ஏசிலாம் போட்டிருப்பாங்க. நிறைய செலவுகள் வந்து அவங்க மெயின்டெனன்ஸுக்காகவே பண்ணுறாங்க அந்த ஜிஆர்டி கடைக்காரங்க, லலிதா எந்த கடையாகட்டும். ஸோ இது வந்து K G M enterprises வந்து நமக்கு மக்களுக்கே பிரிச்சு வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறாங்க, சரிங்களா? கோல்டு காயினாக கொடுத்து பிஸ்னஸை டெவலப் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கும் கோல்டு காயின் கோல்டு கடைகளை ஓப்பன் பண்ணணும்னு தான் ஆசை. உங்களுக்கு மிக விரைவில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கு நாம பிஸ்னஸ் கொடுத்தா ஓப்பன் ஆகும். இதில் வந்து யாருமே பாதிக்கப்படாமல் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலாங்க. அதுக்கு தான் இந்த கான்செப்ட் நாங்கள் எடுத்திருக்கோம், மக்களுக்கும் அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து நம்ம இது போட்டுருந்தோம் இல்லையா? ஸோ இதுலேயே வந்து அட்ரஸ் போட்டிருப்பேன் நான். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா இந்த ரீட் மோட் கொடுத்தீங்கன்னா அட்ரஸ் எல்லாம் வந்து வருங்க. ஸோ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, என்ன சொல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, வீடியோ பார்த்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, லாகின் பண்ணுறீங்க, அப்போ அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நானும் வந்து சொல்லுவேன், கஸ்டமர் கேர் நம்பரும் கொடுத்துருவேன். அதுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் ஷேர் பண்ணிட்டு ஐடி நம்பரும் உங்களுக்கு வந்து நேமு, அப்புறம் என்ன பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு விட்ருங்க, சரியா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருப்பேன். சே சேலம் address number two by one Maravaneri first cross street, ஓகேங்களா? ஃபஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது office. Back side to Ajanta book ஹவுஸ்னு சொல்லி இருக்குது, ஓகேங்களா? இந்த சேலம் அட்ரஸ் வந்து இங்கே இருக்குது. லொக்கேஷன் நான் இங்கே போட்டிருப்பேன், ஓகேங்களா? அதே மாதிரி தான் கோயம்புத்தூர் பிரான்ச்சோட அட்ரஸ்ஸு விஜய் பிளாசா, நான் எஃப் டுவெல் விஜய் பிளாசா முப்பத்தெட்டு பை பதினெட்டு காமராஜ் நகர், எம்ஜி ரோடு, ஆவாரம்பாளையம், கோயம்புத்தூர், ஓகேங்களா? ஆவாரம்பாளையம் எம்ஜி ரோட்டில் தான் இந்த ஆஃபீஸ் வந்து அமைஞ்சிருக்கு. நானும் இதுக்கும் நான் போயிட்டு விசிட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த இதுக்கும் போய் விசிட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ பக்காவாக வந்து நமக்கு ஆன்சர்ஸ்லாம் பண்ணுறாங்கங்க, ஓகேங்களா? அதாவது நம்ம மூலிமா நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் நாங்களே எல்லா டீட்டெயிலும் சொல்லிவிடுவோம், சரிங்களா?
ஓகே, நம்மளோட சேலம் ஆஃபீஸோட நீங்கள் லொக்கேஷன் போயிட்டீங்கன்னா பில்டிங் எதுன்னு சொல்லி தடுமாறுவீங்க. ஏன்னா வெளியே போர்டு இல்லை, உள்ளுக்குள்ளே தான் போர்டு இருக்குது. ஆஃபீஸ் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பில்டிங்கை பார்த்தாவே நீங்கள் பில்டிங்குள்ளே ஃபஸ்ட் ஃப்ளோரில் போயிட்டு இங்கே பார்த்துக்கலாம் சேலம் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ பக்காவாக வந்து உங்களுக்கு எல்லாமே எப்படின்னு சொல்ல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கே கோயம்புத்தூர் ஆஃபீஸோட இதுக்கும் எம்ஜி ரோட்டில் ஆவடம்பாளையத்தில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஸோ இந்த பாஸ்கோ முன்னாடி ஒரு டீ கடை இருக்கும். இந்த போர்டெலாம் பார்த்து நீங்கள் எம்ஜி ரோடு லொக்கேஷன் வாசலில் நிற்கும். ஸோ இந்த கோயம்புத்தூர் லொக்கேஷன் மட்டும் ஒரு பக்கத்து தெருவில் நிற்கும், அது முன்னாடி தெருவில் இருக்குது, ஓகேங்களா? அது மட்டும் பார்த்துக்கோங்க. லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பையாக கொண்டு போய் விடுங்க. நீங்கள் வந்து இந்த பில்டிங்கை பார்த்து நீங்கள் போய்க்கலாங்க, சரிங்களா? அதுதான் நான் ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு பக்காவாக எல்லாமே சொல்லிக் கொடுக்க வேண்டியது எங்கள் கடமை. எல்லாமே சொல்லிக் கொடுத்தாச்சு. நாங்கள் ரெண்டு சவரன் கோல்டை வாங்கி நாம் பர்ச்சேஸ் பண்ணி ட்ராவல் பண்ணியிருக்கோம். நிறைய மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் வந்து வாங்கிட்டும் போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு இந்த குரூப்பில் எல்லாமே நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம், சரிங்களா? ஒரு உண்மையான கான்செப்டை நம்ம வந்து பண்ண போகிறோம். எல்லாமே வந்து பயன்படுத்திக்கோங்க. நமக்கும் வாய்ப்பு வந்து யாரோ மூலியமாக தான் கிடைக்க வரும். அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டா உங்கள் வாழ்க்கை வந்து வேறு லெவலில் ஹை லெவலில் வந்து உருவாகுங்க, சரிங்களா? ஓகே, ஸோ லொக்கேஷன் காட்டியாச்சு. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போன ஜிஆர்டி இதெல்லாம் வந்து பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப நல்ல கான்செப்ட்டு, இது எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. இந்த விஷயத்தில் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல வந்த விஷயமே வந்து இந்த அட்ரஸும் லொக்கேஷன் தான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இது இது பண்ணியாச்சு. இந்த பில்டிங் ஃபோட்டோவும் போட்டாச்சு, சரிங்களா? இதை வந்து நீங்கள் இந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்க. இப்போது இதோட இதுவும் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணுறேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் அட்டாச் பண்ணுறேன். லொக்கேஷன் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? யார் வேணால் வந்து ஆஃபீஸ் போய் விசிட் பண்ணலாம். போய் நம்ம பேர் சொல்லுங்கள், மோகன்ராஜ் டீம்லேருந்து வரோம், அவங்களோட வீடியோ பார்த்துட்டு வந்து வரோம்னு சொல்லி சொல்லுங்கள். அங்கே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, ஃபில் பண்ணிவிடுங்க. அந்த ஃபார்மில் என்னோடய ஐடி நம்பர் போட்டுருங்க. ரெஃபல் ஐடியில் K G M double two zero seven zero இந்த ஐடி நம்பர் போட்டுருங்க. மோகன்ராஜ் என் பேர் போட்டுருங்க. மற்றபடி மற்ற டீட்டெயிலாம் உங்கள் டீட்டெயில் ஃபில் பண்ண சொல்லி கேட்பாங்க, உங்கள் டீட்டெயில் போட்டுருங்க, சரிங்களா? நீங்கள் ஆன்லைன்லேயும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃபீஸை போகல அப்படின்னாலும் நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரீ டைமில் போய் கோல்டை கலெக்ட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பக்கா ஜெனினாக பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? யாரும் பயப்பட தேவையில்ல. ஸோ நம்ம கரெக்டாக நம்ம கோல்டை பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு வந்து கிஃப்ட் இன்கமும் அந்த பன்னெண்டு மாதத்துக்கு தருவாங்க. நான் ஆல்ரெடி நாலு பே அவுட் வாங்கிட்டேன். என்னோடய டேஷ்போர்டையும் வந்து நிறைய விஷயங்களை காட்டினேன், பார்த்துருப்பீங்க. நான் இப்போ கூட காட்டுறேன். ஸோ இதுதாங்க என்னோடய டேஷ்போர்டு, சரிங்களா? இந்த டேஷ்போர்டு நமக்கு வந்து அப்டேட் ஆகுது ஒன்றாந்தேதி, பதினொன்றாந்தேதி, இருபத்தொன்னாந்தேதி, மூணு நாள் தான் அப்டேட் ஆகும். டெய்லி டெய்லி அப்டேட் ஆகாது. ஸோ இது வந்து லாஸ்ட்டாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனாந்தேதி அப்டேட் ஆச்சு, இது இருபத்தி ஒன்றாந்தேதி அப்டேட் ஆச்சு. ஸோ நம்ம பே அவுட்டில் இங்கே காட்டு காட்டியிருப்பாங்க. இங்கே போய் பே அவுட் பார்த்துக்கலாம். ஸோ இன்கமில் போய் மை இன்கமில் போனீங்க அப்படின்னா பே அவுட்னு இருக்கும். இதில் பே அவுட்டில் நமக்கு என்னென்ன பே அவுட் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதில் காட்டிடும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பே அவுட்டு இது வாங்கணுங்க. ஃபஸ்ட்டு பே அவுட்டு இது வாங்கணும், ஓகேங்களா? ரெண்டாவது பே அவுட்டு இது, மூணாவது பே அவுட் இது, நாலாவது பே அவுட் இது. இது வந்து கைக்கு ஒரு அமௌண்ட் மட்டும் இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ நமக்கு எலிஜிபிள் ஆனது இங்கே போட்டிருப்பாங்க. டோட்டல் வந்து இது எலிஜிபிள் ஆனது. இதுலேருந்து பத்து பர்சன்ட் பிடிப்பாங்க, சரிங்களா? இது வந்து இதுலேருந்து பத்து பர்சன்ட் பிடிச்சது போக நமக்கு வந்து ஆட் ஆகும். ஸோ டோட்டல்லேருந்து பத்து பர்சன்ட் பிடிச்சது போக நமக்கு வந்து இந்த அமௌண்ட்லாம் வந்து ஆட் ஆகும், சரிங்களா? ஸோ இருபத்தி ஒன்று ஒன்று பதினொன்று இருபத்தொன்று வந்துருக்கா? இது இந்த மூணு நாளில் வந்து கட் ஆஃப் ஆகும். நமக்கு கட் ஆஃப் ஆன டேட்லேருந்து மூணு நாளில் பே அவுட் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது இந்த இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் வரைக்கும், சரிங்களா? ஸோ நல்லா சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா எஃபோர்ட் தெரியுது. நம்ம நேரடியாக போய் இருந்து சேலம் ஆஃபீஸ்லாம் ஒரு நாலு வாட்டி போயிருக்கோம், கோயம்புத்தூர் ஆஃபீஸ்க்கு ஒரு ரெண்டு வாட்டி போயிருக்கோம். அந்தளவுக்கு வந்து மக்களுக்கு நல்ல சர்வீசஸ் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம இந்த சர்வீஸை பயன்படுத்திக்கணும். ஸோ நிறைய மக்கள் கேட்குறீங்க, எப்படி கிடைக்குது, எப்படி உங்களுக்கு இவ்வளோ இது கிடைக்குதுலாம் கேட்குறீங்க. அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். நமக்கு அவங்க பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிலாம் நமக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நமக்கு சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நகை கடைகள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்கு, ஏசி, ஐம்பது ஆட்களை வேலைக்கு போடுறது இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. நாங்களாம் அதை பண்ண மாட்டோம். ஆஃபீஸ் வச்சு நம்ம மக்களுக்கு டேரெக்டாக கொடுக்கறதுனால மக்களோட வாழ்க்கை தரம் உயரும், இதனால் மக்களுக்கு நல்ல சேவை தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நகை கடைகளை ஏலம் எடுப்பாங்க. அதாவது நிறைய பேங்க்கில் அடமானம் வைக்கக்கூடிய நகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏலத்துக்கு எடுக்கிறாங்க. ஸோ நிறைய மக்கள் திருப்புறது கிடையாது. பேங்க்கில் அடமானம் வச்சு பணமாக வாங்கிட்டு போயிடுறாங்க, அதை திருப்புறது கிடையாது. அதெல்லாம் ஏலத்துக்கு வந்துடும். பேங்க்கோட இது அப்போ சேட்டு கடையில் இருக்கிறதெல்லாம் அடமானத்து ஏலத்துக்கு வரும். அந்த ஏலத்துக்குலாம் வந்து இவங்க எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கோல்டை ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சில விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? நம்ம மூணு பாயிண்ட் இது மட்டும் சொல்லியிருக்காங்க, அதை மட்டும் நோட் பண்ணிட்டா போதுமானது. ஸோ மற்றபடி நமக்கு கட்டக்கூடிய மணிக்கு ஒரு வேல்யூபிளான ப்ராடக்ட் கிடச்சிச்சுன்னா நம்ம எந்த கேள்வியும் கேட்க த எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? அவங்க தரத்தை நம்ம வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அது மட்டும் பார்த்துக்கோங்க. மக்களுக்கு சேஃப்டியான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் அப்படின்னா நம்மளோட K G M Enterprises மட்டுமே அப்படின்றத ஆணித்தரமாக நான் தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.